குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். அழகான மார்கழி மாதத்தின் இருபத்தி நான்காம் நாள், இருபத்தி நான்காம் நாள் பூஜை. ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. சுடி கொடுத்த சுடற்கொடியால் இருபத்தி நான்காம் நாள் பூஜை. திருப்பாவை திருவெம்பாவை. திருவம்பா திருப்பாவை. அன்றில் இவ்வுலகமளந்தாய் அடிபோற்றி, சென்றங்குத் தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகடமுடைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலா வெறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையா வெடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமையே சேவகமே ஏத்திப் பறைகொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கே இரங்கேலோர் எம்பாவாய். இது வந்து இருபத்தி நான்காம் நாள் பூஜை, இருபத்தி நான்காம் நாள் பாடல் திருப்பாவை. இதை திரு திருவெம்பாவையில் வந்து இருபத்தி நாலாவது என்னன்னு பார்க்கலாமா? சொர்க்கவாசல் போயிட்டு வந்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். சொர்க்கவாசல் மேய்ச்சிட்டேன் ஒரு கோவிலில். இருபத்தி நாலு. பொல்லா விளையேன் புகழுமாறொன்றறியேன் புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா ஆ நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். இது வந்து இருபத்தி நான்காவது பாட்டு. இருபத்தி நான்காம் நாள் என்னன்னு பார்க்கலாமா? மார்கழியில் சஷ்டி விரதம், திருவாய்மொழி திருநாள், சாற்றுமுறை, ஆழ்வார் மோட்சம், திரு திருதினஸ்பிரிக் நாளை இயற் சுபநாள், இய இயற்பா சாற்றுமுறை. கூடாரவல்லி வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஞாயிற்றுக்கிழமை.
இந்த மாதிரி அழகான திருப்பாவை திருவெம்பாவை நோன்பு சூடிக் கொடுத்த சுடற்கொடியார் ஸ்ரீரங்கநாத பெருமானை தவமிருந்து ஆண்டாள் நாச்சியார் அவர்கள் தெய்வமே மனித வடிவில் பிறந்து திருப்பாவை நோன்பிருந்து இறைவனை கரம் பிடிக்கின்றார். அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த தனுர் மாதத்தின் சிறப்பை நாம் என்னவென்று சொல்லுவது. இருபத்தி நான்காம் நாளை இருபத்தி மூன்று நாளை கடந்து நாம் இருபத்தி நான்காம் நாளில் அடியெடுத்து வைத்து விட்டோம். ஒரு ஒரு சொல்லவென்னா சந்தோஷம். என்ன சொல்லுவது, என்ன கேட்பது, என்ன பண்ணுவது என்றே தெரியவில்லை. அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்குது. பாரிலின் பாதம் மூலம் பற்றினேன் பரமமூர்த்தி காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன். அதாவது நம்மளோட கஷ்டத்தை தீர்க்க வரணும், உன் பாத கமலங்களே சரணம் என்று நான் மனதார வேண்டிக் கொண்டு எனது கஷ்டங்களையும் கடன்களையும் தீர்க்க உனது கடைக்கண் பார்வையை இவ்வளவு மகிழ்ச்சியானதொரு நாளில் ச எனது உங்களது கடைக்கண் பார்வையை திருப்ப வேண்டும் என்று நான் மனதார பாதம் தொட்டு நமஸ்கரித்து கேட்கின்றேன். தெய்வத்தை தவிர நமக்கு வேறு எதுவும் இல்லை. அதுதான்றது ஒரு இது. என்னால் ஆன முயற்சிகளை நான் அத்தனையும் நான் செய்துக்கிட்டு தான் வரேன். என்னைய என்னுடைய கடன் பிரச்சனையிலேருந்து கவலைகள்லேருந்து தீர்க்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் எப்படி பண்ணுனீங்க தனுர் மாத பூஜைங்கிறத சொல்லுங்கள். நான் இப்படி தான் பண்ணிட்டு வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள். போய் சொர்க்கவாசல் ஒரு இதை மேய்ச்சிட்டு வந்துட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். நான் இன்னும் வைகுண்ட ஏகாதசியும் சொர்க்கவாசலே போகாமல் இருந்தேன். இன்று நேற்று காலையிலேயே நான் போய் இது பண்ணிட்டு வந்துட்டேன், போயிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ம் பூ வாங்கிட்டு வரும்போதுங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரே குத்துதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த காம்பு நீட்டிக்கிட்டு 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 அவ்வளோ குத்துனுச்சு. அதெல்லாம் கட் பண்ணி எடுக்கவே எனக்கு ஒரு மணி நேரம் ஆகிப்போச்சு. இந்த பூவில் நீங்களும் அந்த மாதிரி பூவுக்கு சுவாமிக்கு சாற்றுகின்ற பொழுது குத்துதா குத்தவில்லையா என்று சுவாமிக்கு நீங்கள் பார்த்துட்டு போடுங்க.
அவ்வளோ நேரம் ஆகி போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த காம்பெல்லாம் வெட்டி வெட்டி எடுக்க குத்துது, அப்படியே கையில் எடுக்கவே குத்துது. பால் வாங்க போகுன்ற பொழுது அப்புறம் நான் அது மேலே வச்சா எங்கே பால் குத்திருமோன்னுட்டு அப்புறம் தனியாக ஒரு கவரில் போட்டு பாலை எடுத்துகிட்டு வந்தேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.